ஹலோ மக்களே, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது க்ரீன் யூடியூப் சேனல். உள்ளதே உள்ளபடி சொல்ல வந்தால் நான் உங்கள் சுஜிதா. ஆம், இந்த வீடியோ வந்து என்னவா இருக்க போகுதுன்னா, இன்ட்ரோவே தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, நேற்று நைட் வந்து ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு. அஹ் அவங்க வந்து ஹாலில் தூங்கிட்டு இருந்தாங்க. அஹ் பசங்க நாங்கள் மூணு பேர் தூங்கிட்டு இருக்கும்போது திடீர்னு என் பையன், சின்ன பையன் வந்து சம்திங் வந்து, அம்மா சப்போஸ் நீங்கள் இல்லை அப்படின்னா நாங்கள் என்ன பண்ணுவோம், அதாவது அவன் என்ன கேட்க வரான்னா, சப்போஸ் நீங்கள் இறந்து போயிட்டீங்கன்னா நாங்கள் எங்களை யார் பார்த்துப்பா அப்படின்ற மாதிரி திடீர்னு அவனாக யோசிக்கிறான். ஏன் அப்படி யோசிக்கிறான் அப்படின்னு எனக்கே புரியல. பட் வந்து நான் வந்து எனக்கு அந்த டைமில் ஜோக் ஜோக்ஸாக இருந்துச்சு. அதனால் ஜோக்ஸ் அப்பார்ட் நான் வந்து நார்மலாக ஆன்சர் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ அவன் என்ன சொன்னான்னா, சப்போஸ் நீங்கள் எங்கள் கூட இல்லைன்னா நான் வந்து உங்கள் ஃபோட்டோ வந்து ஃப்ரேம் பண்ணி அதை ஒரு கட்டப்பையில் வச்சுட்டு பீச்சுக்கு போவேன். பீச்சில் போயிட்டு உங்களை ஆப்போசிட்டில் அப்படி வச்சுட்டு நான் பீச்சில் மண்ணில் விளாடுவேன். அப்புறம் ஃபங்க்ஷனுக்கு போவானா, ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு அங்கேயும் அதே மாதிரி ஒரு கட்டப்பையில் வந்து என்னோடய ஃபோட்டோ எடுத்துகிட்டு போயிடுவானா. சொல்லும்போது எனக்கு சிரிப்பாக வருது. ஆக்சுவலாக நைட் நானே அழுதுட்டேன். ஏன் அழுதேன்னு எனக்கு இப்போ வரைக்கும் தெரில. சரி, குழந்த தான் யோசிக்காமல் ஃபீல் பண்ணுதுன்னா நம்ம ஏன் ஃபீல் பண்ணணும் அப்படின்றது வந்து எனக்கு இப்போ தோணுது. பட் நானும் நான் நைட்டு அழுதுட்டேன். அப்போ வந்து கெவின் வந்து ஓரமாக படுத்திருக்கான், ஜஸ்ட்டு சும்மா படுத்திருந்தான். பொதுவாகவே கெவின் வந்து பெரியவன் வந்து என்கிட்ட அவ்வளோவா ரியாக்ட் பண்ண மாட்டான், அவனோட ஃபீலிங்ஸை வந்து காட்ட மாட்டான், திமிரா பேசுவான். என்ன மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், யார்ட்டையும் வந்து அட்டாச் ஆக மாட்டான் அவ்வளோ சீக்கிரத்தில். ஸோ திமிராவே ஆன்சர் பண்ணுவான், என்ன பேசினாலும் சரி திமிராவே ஆன்சர் பண்ணுவான். அப்போ வந்து சரி நார்மலாக படுத்திருக்கான் கன்சிடர் பண்ணல. நான் லெவினை பேம்பர் பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா அவன் கொஞ்சம் ஃபீலாக பேசுகிறானேன்னு சொல்லிட்டு. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, டெத்துன்றது வந்து நார்மல் திங் தான், எல்லாருக்கும் கண்டிப்பாக அந்த இறப்புன்றது வந்து தான் தீரும். அதனால் வந்து யாரும் நம்ம கூட இல்லைனாலும் நம்ம வந்து லைஃப்பை கொண்டு போய் தான் ஆகணும். ஆனால் இந்த ஏஜில் சப்போஸ் அம்மாவுக்கு எதாவது ஆச்சுன்னா உங்களை யார் பார்த்துப்பான்னு தான் ஃபஸ்ட்டு நான் யோசிப்பேன். அப்படியே வந்து என் அம்மாவுக்கு ஏதாவது தப்பாக ஏதாவது நடந்துட்டாலுமே அம்மா உங்களை டிஸ்டர்ப் பண்ணாமல் உங்களை சுற்றியே தான் இருப்பேன், உங்களை பார்த்துட்டே இருப்பேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா, நல்லா படிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வளர்ந்து உங்களுக்கு ஒரு குழந்த பிறக்கிற வரைக்கும் அம்மா உங்கள் பின்னாடியே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தேன். உங்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம்னா கூட அதுலேருந்து அம்மா காப்பாற்றிடுவேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தேன். நானும் சைல்டிஷ்ஷாக ஆன்சர் பண்ணிகிட்டு இருந்தேன், ஒரு சப்போர்ட்டாக இருப்பேன் கடைசி வரைக்குன்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தேன். அப்புறம் வந்து நீங்கள் வந்து எப்போவுமே இது மாதிரி அம்மா இறந்துட்டா என்ன பண்ணுறது அப்படிலாம் யோசிக்கக்கூடாது. யார் எதுக்குமே இறப்புன்றது ஒரு யதார்த்தமாக நடக்கிற விஷயம். நான் வந்து வயசானதுக்கப்புறம் தான் இறந்து போவேனா அப்படின்னு கிடையாது. இதெல்லாம் கடவுளுடைய செயல் தான். ஸோ கடவுள் தான் டிசைட் பண்ணுவார் நம்மளை எவ்வளோ நாள் வச்சுருக்கணும் அப்படின்ட்டு. அதனால தப்பு செய்யாமல் முடிஞ்ச அளவுக்கு எல்லோரும் நல்ல எல்லாத்துக்கும் நல்லது செஞ்சுட்டு நம்ம வாழணும். அப்போ கடவுள் நம்மளை எதுவும் பண்ண மாட்டார் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தேன். சொல்லிட்டு திடீர்னு நான் சொன்னேன், நைட்டு இப்போ தூங்கிட்டு இருக்கும்போது திடீர்னு அம்மாவுக்கு வந்து ஒரு மாதிரி கேர் ஆயிடலாம், ஏதாவது ஆயிடலாம். காலையில் எந்திரிச்சு பார்க்கும்போது அம்மா உடம்பு ஜில்லுன்னு இருந்துச்சுன்னா அம்மா வந்து இல்லைன்னு அர்த்தம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அமைதியாக வரேன். என் பெரிய பையன் வந்து குமுறி குமுறி அழுதுட்டு இருந்தான். அப்படி அழுதான், என்னால் அவனை கண்ட்ரோல் பண்ணவே முடியல. ஒம்பது மணிக்கு தான் சாப்பிட்ருந்தானுங்க, சாப்பிட்ருந்த ரெண்டு பேருமே. கெவின் வந்து அழுததில் இருமல் வந்து சாப்பிட்டதெல்லாம் வாமிட் வேறு பண்ணிட்டான். எனக்கா பயமாயிடுச்சு, என்னடா இப்படி இந்த அளவுக்கு யோசிக்கிறீங்க ரெண்டு பேரும் அப்படின்ட்டு. எனக்கு சாதாரண விஷயம், இதை வந்து சும்மா நார்மலாக தானே அம்மா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தேன், விளையாட்டு போக்கில் தானே எக்ஸ்பிளைன் பண்ணேன், ஏன் இவ்வளோ அழுவுற, அதுவும் நீ அழவே மாட்டியேடா, ஏன்டா இப்படி அழுவுறன்னா அவனால் அதை ஏற்றுக்கவே முடியல. நான் வந்து எப்போவுமே நடுவில் படுப்பேன், இந்த சைடு லெவின்னு சைடு கெவின் படுப்பாங்க, அப்புறம் இன்னொன்று மாறிக்குவாங்க. நான் வந்து நான் ரெண்டு பேரும் தூங்கினதுக்கப்புறம் ஓரத்தில் வந்துடுவேன். எனக்கு ஓரத்தில் வந்தால் தான் தூக்கம் வரும். ஸோ நடுவில் யாராவது அடைச்சி தம் கட்டி படுத்தாலும் தூக்கம் வராது. அதனால் நான் ஓரத்தில் வந்துட்டேன். அப்போ வந்து கெவின் என்ன பண்ணான்னா, கொஞ்ச நேரம் நான் வாமிட்லாம் இது பண்ணிட்டு சரி பண்ணதுக்கப்புறம் தண்ணியெலாம் கொடுத்து சமாதானப்படுத்தி கட்டி பிடிச்சிட்டு, ஒன்றும் இல்லை அம்மா கடைசி வரைக்கும் கூட இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு, அப்போல்லாம் யோசிக்கக்கூடாது ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஓரமாக படுக்க வச்சுட்டு லெவின் எனக்கு இடையில படுத்திருக்கான். ஏன்னா லெவினோட ஷிஃப்ட்டு அன்றைக்கி படுக்க வேண்டியது. ஸோ அப்புறமா கொஞ்ச நேரம் கழித்து அம்மா எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னா, எதுக்குடானா ரொம்ப ஏங்கி அழுகுறான், அப்படி ஏங்கி அழுகுறான், அம்மா பயமாக இருக்கும் பயமாக இருக்குன்னு. எனக்கு ஐயோ முட்டாள்தனமாக ஏதோ பண்ணிட்டோமா, நார்மலாக எல்லாத்திட்டையும் கேஷுவலாக பேசுவேன், ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, இறப்புன்றது எனக்கு பயமே கிடையாது, சாவை நினச்சி பயப்படுற ஆள் நான் கிடையாது அப்படின்ற மாதிரி கொஞ்சம் பேசுவேன் நான். அதை வந்து குழந்தைங்கள்ட்ட அந்த டோனில் பேசுனது தப்பாக, நான் வந்து குழந்தைங்கள மெச்சூரிட்டியாக கொண்டு போகணும்னு நினைக்கிறேன். ஒரு மாதிரி எமோஷ்னலாக யார்கிட்டையும் அட்டாச் ஆகக்கூடாது. ஈவன் என் மே என்கிட்டையும் சரி, ரொம்ப ஒருத்தவங்கள்ட்ட அடிக்டாக இருக்கக்கூடாது அப்படின்றது நான் நம்புவேன். அம்மா பையன் விஷயத்தில் வந்து அதை நான் யோசிக்கல. இப்போ தான் நம்ம அம்மாவாக வாழ்க்கையை நடத்திட்டுருக்கோம். ஸோ அந்தளவுக்கு எனக்கு தெரில பசங்கள்கிட்ட இது பேசக்கூடாது அப்படின்னு. சரி ஓகேன்னு பார்த்தா ரொம்ப அழுதுட்டான். அப்புறம் நான் சொன்னேன், எப்போவுமே என்னோடய காலுக்கு இடையில ரெண்டு ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி படுப்பானுங்க, அப்போ காலுக்கு இடையில வந்து படுத்துக்கூடா அப்படின்ட்டு படுத்துட்டான். படுத்துட்டு திரும்ப மூணாவது தடவை எழுந்திரிச்சு ரொம்ப அழுதான். உடனே நான் சொன்னேன், அதுக்கப்புறம் ரியாலிட்டி என்ன அப்படின்றத அம்மா சொல்லிட்டேன், அதர்வைஸ் இப்போ அம்மாவுக்கு இது ஆகும்னு நான் சொல்லலை, அப்படிலாம் எதுவுமே கடவுள் நம்மளுக்கு ஆக விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவனை விளையாட்டு மூடுக்கு கொண்டு வந்தேன். பதினோரு மணி ஆயிடுச்சு. விளையாட்டு மூடுக்கு ரெண்டு பேருமே கொண்டு வந்துட்டு நார்மலைஸ் பண்ணிவிட்டு செல்லம் கொஞ்சிட்டு அப்புறமா படுத்து தூங்கினேன். ஆனால் எனக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் தூக்கமே வரல. ஏன் என் குழந்த வந்து அவ்வளோ அழுதான் அப்படின்றது ஒரு சைடு ஓடினாலும், எனக்கு ஒரு சைடு என்ன தோணுச்சுன்னா, ஒரு அம்மாவுக்கு அம்மாவுக்கு உரித்தான ஒரு உரிமைன்னு கூட சொல்லலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்குமே வந்து லைஃப் இருக்கும், அம்மா இருப்பாங்க, அப்பா இருப்பாங்க. ஆனால் ஆஸ் அ மதராக நம்மளை நினச்சி அதிகமாக ஃபீல் பண்ணுற ஒரு பர்சன்னு பார்த்திங்கன்னா குழந்தைங்க மட்டும்தான். அப்போது அந்த வகையில் பார்த்தா ஆம்பளைங்களை விட நம்மளுக்கு வந்து ஒரு படி மேலே ஒரு ரெஸ்பான்சிபிள் இருக்குது, ஒரு லவ் அண்ட் அஃபெக்ஷன் கிடைக்கிது அப்படின்னா பசங்கள்கிட்ட தான். அது வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு, நம்மளுக்காக யாரோ இருக்காங்கடா அப்படின்ற மாதிரி. இவ்வளோ நாள் வந்து என்னென்னா நம்ம பசங்களை டேக் கேர் பண்ணிக்குவோம், அம்மா அப்பாவை டேக் கேர் பண்ணிக்குவோம், ஹஸ்பண்டை வந்து டேக் கேர் பண்ணிக்குவோம். ஆனால் நம்மளை நினச்சி ஃபீல் பண்ணுற ஆள் அப்படின்னு யார் இருக்கா, நம்மளுக்கு நாளைக்கே ஏதாவது ஆச்சுன்னா யார் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும்போது எல்லாம் ஒரு ரெண்டு நாள் அழுவாங்க, அப்புறம் நார்மல் ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினப்பேன். அதான் ப்ராக்டிக்கல், அதான் ரியாலிட்டி லைஃப் அப்படின்னு சொல்லிட்டுலாம் நான் யோசிப்பேன் நான். ஆனால் என் குழந்தை நேற்று அழுதது வந்து, இல்லடி உனக்கு நாங்கள் ரெண்டு சிங்கக்குட்டி இருக்கோம், உனக்காக ஃபீல் பண்ண நாங்கள் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு என் குழந்தைங்க எனக்கு தலையில் கொட்டி சொன்ன மாதிரி இருந்துச்சு. சத்தியமாக எனக்கு அப்படி தான் தோணுச்சு. அப்போ தான் அந்த அந்த அம் பெண்மையோட பலம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிட்டேன் நான். ஏதோ திமிரா பேசுவான், சரி கெவின் வந்து ரொம்ப திமிரா பேசுவான், அப்போ இது எங்கே நம்மளை பார்த்துக்க போகுது, அது பொண்டாட்டி பின்னாடி போயிடும். ப்ராக்டிக்கலாக அதான் நடக்கும் ஆஸ் யூஷுவல், அதெல்லாம் நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன். ஆனால் ப்ராக்டிக்கலாக என் குழந்த வந்து ரொம்ப திமிரா பேசும்போது அப்படி தான் நினப்பேன். பட் நேற்று அழும்போது என்னாலே தாங்க முடியல சுத்தமாக. இந்த இன்சிடெண்ட் வந்து அப்பாங்களுக்கெல்லாம் கிடைக்கவே கிடைக்காது சத்தியமாக. அப்பா புள்ள அதெல்லாம் ஓகே. அந்த குழந்தை எலும்புலேருந்து சதை வரைக்கும் உருவாகிறதுக்கு காரணமே நம்ம பாடியில் உள்ள மசில்ஸும் நம்மளுடைய எலும்புகளும் தான் அப்படின்ற நம்மளோட பிளட்டு அந்த ஃபீல் நேற்று நைட்டு வந்துச்சுங்க. இப்போ என் குழந்தைக்கு ஏழு வயசு ஆயிடுச்சு. இந்த ஏழு வயசில் தான் என் மண்டைக்கு உரைக்குது, நம்மளை நம்பி ரெண்டு ஜீவன் இருக்குடா டேய் அப்படின்ட்டு, நம்ம இல்லைன்னா வருத்தப்படுறதுக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எமோஷ்னல் ஆயிடுச்சு. சாரி, வீடியோ வீடியோ கட் பண்ணிக்கிறேன். Sorry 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 sorry.